வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வாடகைக்கு வாகனத்தை பெற்று ஏற்றிச் சென்று குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து சங்குப்பட்டியில் அவரை கொலை செய்தேன். பத்து பவுன் நகையை விற்று செலவு செய்தேன். சங்குப்பட்டி இளம் பெண் மரணத்தில் கொலையாளி திடுக்கிடும் வாக்குமூலம். தமிழர் பகுதியொன்றில் பயங்கர சம்பவம். இளம் தாயொருவர் கொடூரமாக கொலை, கணவனும் பிள்ளையும் மாயம். இறந்த உடல்களை எரிக்கும் மேடையில் யாழில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை எரித்தளித்த போலீசார். நீதிபதிகள் முன்னிலையில் சம்பவம். நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது. நீண்டகால போதை வியாபாரி என்றும் தகவல். முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய முதிரை மரக்குற்றிகள் தர்மபுரம் போலீசாரால் மீட்பு. கோட்டா கோகம தாக்குதல் சம்பவம் முப்பத்தொரு சந்தேக நபர்கள் அடையாளம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகாமையில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தவில் வித்துவான் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தவில் வித்துவானை நேற்றைய தினம் அதிகாலை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கொலை செய்ய பயன்படுத்திய கார் ஒன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்று போலீஸ் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தது. படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசியின் மூலம் உரையாடி வந்த நிலையில் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் காரொன்றை வாடகைக்கு பெற்று அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு பூநகரி ஊடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்தனர். அதன்போது பூநகரி பகுதியில் அந்த பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதை அடுத்து பெண் மயக்கமுற்ற நிலையில் அவரை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் பின் தான் கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடயப் பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாக சந்தேக நபர் தெரிவித்தார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண் அணிந்த சுமார் பத்து பவுன் நகையை சுண்ணாகம் பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து பதினேழு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று அந்த பணத்தை தன்னுடைய சொந்த தேவைக்கு அவர் செலவழித்ததாக தெரிவித்தார். அதன் அடிப்படையில் குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளுக்காக எழுபத்தி இரண்டு மணி நேரம் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் அவரின் கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் வேலை காரணமாக வெளியில் சென்று மாலை வீட்டுக்கு திரும்பிய போது தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டதால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை குழந்தையுடன் பெண்ணின் கணவனும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கேரளா கஞ்சா இன்று நீதிமன்ற உத்தரவுக்கமைய அளிக்கப்பட்டது. இதன்போது தொள்ளாயிரத்து ஐம்பது கிலோகிராம் கேரளா கஞ்சா அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோம்பையன் மணல் இந்து மயானத்தில் உள்ள மின் தகன மேடையில் போடப்பட்டு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார் மற்றும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்ற நீதவான் உசைன் ஆகியோரின் முன்னிலையில் நேற்று குறித்த போதைப்பொருள் தொகுதி அளிக்கப்பட்டது. கடந்த சில வருடங்களாக நீதிமன்ற சான்று பொருட்களாக வைக்கப்பட்ட கேரள கஞ்சாவே இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளது. நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றது. மேற்படி நபர் கோண்டாவில் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் உள்ள மரத்தளபாட உற்பத்தி நிலையத்துக்கு எவ்வித அனுமதி பத்திரமின்றி கொண்டுவரப்பட்ட மரக்குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளன. கண்டரக வாகனம் மற்றும் கெப்ரக வாகனங்களில் முதிரை மரக்குற்றிகளை இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் ஏற்றி வரப்படுவதாக தருமபுர போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது முதிரை மரக்குற்றிகளை மீட்டதுடன் வாகனங்கள் மற்றும் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் இடம்பெற்ற விசாரணையில் முப்பத்தொரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்தில் அறிவித்தார். சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டம் தாக்கப்பட்ட போது அதை தடுக்க நடவடிக்கை எடுக்காதன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் போலீஸ் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட ஐந்து அடிப்படை உரிமை மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை முன்வைத்தார். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதைத் தொடர்ந்து மனுக்களை விசாரித்த உயர் நீதிமன்றம் அதன் தீர்ப்பை பின்னர் அறிவிப்பதாக ஒத்திவைத்தது. இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக குற்றவியல் வழக்குகள் தாக்கல் செய்யப்படாத காரணத்தால் அவர்களுக்கு எதிராக இந்த அடிப்படை உரிமை மனுவை தொடர வேண்டாம் என்றும் தரப்பினர் நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக முன்னாள் போலீஸ் மாதிபர் சி டி விக்ரமரத்ன, மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக செயற்பட்ட தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகையான போதைப் பொருட்களுடன் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பத்து நாட்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டுக்கோட்டை காவல்துறை மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிலர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதோடு ஏனையோர் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஏனையின் வீதி முகமாலை பகுதியில் போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்தது. அதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ள போக்குவரத்து சபையில் ஈடுபடும் பேருந்துகள் அதிக அளவில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆபத்தான முறையில் போக்குவரத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன. குறிப்பாக அரச பேருந்துகள் சேவை நோக்கத்தில் தமது பணியை செய்வதை முழுமையாக விட்டுவிட்டு லாப நோக்கத்துடன் செயற்படுவதால் தற்பொழுது பயணிகள் இவ்வாறான பிரச்சினைக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அடையாளம் தெரியாத குழு ஒன்று வன்முறையில் ஈடுபட்டுள்ளது. குறித்த வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த வன்முறை குழு அங்கு நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதோடு வீட்டில் உள்ள பொருட்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்நிலையில் விழிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் காவல்துறையினர் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையாலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்பொழுது தெரிவித்தார். போதைப் பொருட்களுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளதாகவும் இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம் என்றும் அதற்கு பேரளவு தாருங்கள் என்றும் வடக்கு மண்ணில் இருந்து போதைப்பொருள் மாபியாக்கள் உட்பட பல குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்பை நாங்கள் அளிப்போம் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அழைப்பு விடுத்தார். யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற போது அவர் உரையாற்றுகையில் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.